இது வந்து ஒரு இயற்கையான நிகழ்வு தான். அதாவது அது இத்தனை வருஷம் ஓவரி கருமுட்டை உற்பத்தி பண்ணி அது அனுப்பிச்சிக்கிட்டே இருந்துச்சு. இப்போ அது வந்து ஓவரி வந்து கருமுட்டை உற்பத்தி செய்கிறத நிறுத்திட்டு ரெஸ்ட் எடுக்கணும்னு நினைக்குது இல்லையா? மற்ற உறுப்பு ஹார்ட் ரெஸ்ட் எடுக்கணும், அது ரெஸ்ட் எடுக்கணும்னு நினச்சா நம்ம செத்து போயிடுவோம். நுரையீரல் ரெஸ்ட் எடுக்கணும்னு நினச்சா செத்து போயிடுவோம். பாருங்க, கடவுள் வந்து என்ன மாதிரி மிராக்கலாக படிச்சிருக்காரு. அனைவருக்கும் அன்பான வணக்கம். இப்போ ஒரு பெண் வந்து பல பருவநிலை அவங்க என்ஜாய் பண்ணுறாங்க. அதில் சிறுமி, அப்புறம் அவங்க கொஞ்சம் வாலிப வயசு வரும்போது பூ பெய்துறாங்க. அப்புறம் அவங்களுக்கு அப்படியே அந்த மாத விளக்கு தொடர்ச்சியாக வருது. அப்புறம் திருமணம் பண்ணுறாங்க. கன்சீவ் ஆகும்போது, கர்ப்பம் ஆகும்போது இந்த டெம்பரரியாக மாத விளக்கு வராது, நிற்கும். அதுக்கப்புறமா ஒரு 40-45 வயசு வரும்போது அந்த மாத விளக்கு நிற்கும். அதுக்கு எல்லாருக்கும் ஒரே மாதிரி ஒரே வயசு நிற்கும்னு சொல்ல முடியாது. அவங்க அம்மாவுக்கு பாட்டிக்கு எந்த வயசுல நின்னுது அது ஒரு கணக்கு இருக்குது. அதுக்கப்புறமா அவங்க என்ன பழக்க வழக்கம், அன்றாட பழக்க வழக்கம் எப்படி இருக்குது, அவங்களோட உணவு முறை எப்படி இருக்குது, இதெல்லாம் வச்சு அந்த உடல் டிசைட் பண்ணும் இவங்களுக்கு இப்போ மாத விளக்கு நிறுத்தணும். அப்போ என்ன நடக்குன்னா உடம்புல அந்த ஈஸ்ட்ரோஜன், பெண்களுக்குரிய ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோன், ப்ரொஜெஸ்ட்ரோன் ஹார்மோன் குறைய ஆரம்பிக்கும். அந்த அந்த குறைய ஆரம்பிக்கும் போது அது மென்சஸ் பீரியடு, அதாவது ப்ரீ மெனோபாஸ் பீரியடுன்னு சொல்லுவாங்க. அந்த கட்டத்துக்கு போயிட்டாங்கன்னு அர்த்தம். இப்போ அது அந்த பெண்மணிக்கு உடம்புல சில அறிகுறி கொடுக்கும். என்ன அறிகுறி கொடுக்குன்னா, பிறப்புறுப்புல ட்ரைனஸ் வரும், வறட்சி வரும். அப்புறம் மாத விளக்கு ஒழுங்கற்ற மாத விளக்கா இருக்கும். அதாவது மாதம் மாதம் வராம 2 மாசம் 3 மாசத்துக்கு அந்த மாதிரி ஒரு முறை வரும். அப்புறம் ஒரு தேவையில்லாத மனப்பதற்றம், ஒரு மனசுக்கு அமைதியின்மை, இந்த மாதிரிலாம் ஃபீல் பண்ணுவாங்க. ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருப்பாங்க, இல்லைன்னா டென்ஷனாக இருப்பாங்க. மற்றவங்க மேலே அவங்களுக்கு இனம் புரியாத கோபம் வரும், இதெல்லாம் வரும். அது ஒரு எல்லா பெண்களுக்கும் இயற்கையான நிகழ்வு தான். என்ன, அதனால அதை கண்டெல்லாம் ஒன்றும் பயப்பட வேண்டாம். அப்படியே உங்களுக்கு அதனால அதிக தொல்லை மாதிரி நீங்க ஃபீல் பண்ணீங்கன்னா நீங்க வந்து டிஜிஓ MBBS முடிச்சு டிஜிஓ படிச்சிருக்காங்க இல்லையா, தாய்சேய் நல மருத்துவர் அவங்களுக்கு பேரு. அவங்கள போய் பாருங்க. அவங்கள போய் பார்த்து இது இயற்கையான நிகழ்வுதாம்மா, எல்லாருக்கும் நடக்கிறதாம்மா, போயிட்டாமா அவங்களுக்கு எதுவும் வைத்தியம்னு அனுப்பிச்சிடுவாங்க. இல்லை உங்களுக்கு ஏதாவது மருத்துவம் தேவைப்பட்டா இப்போ மருத்துவம் பண்ணுவாங்க. இப்போ இது ஒரு இயற்கையான நிகழ்வு தான். ஆனால் வந்து அவங்களுக்கு அந்த ஏன் அந்த மன உளைச்சல் வருதுன்னா அவங்களுக்கு ஒன்று ஒரு பெண்மை குறைவு ஃபீல் ஆகும் அவங்களுக்கு. அந்த அந்த ஃபீலே கூட அந்த மாதிரி ஒரு மன அழுத்தம் இருக்கலாம். இது வந்து ஒரு இயற்கையான நிகழ்வு தான். அதாவது அது இத்தனை வருஷம் ஓவரி கருமுட்டை உற்பத்தி பண்ணி அது அனுப்பிச்சிக்கிட்டே இருந்துச்சு. இப்போ அது வந்து ஓவரி வந்து கருமுட்டை உற்பத்தி செய்கிறத நிறுத்திட்டு ரெஸ்ட் எடுக்கணும்னு நினைக்குது இல்லையா? மற்ற உறுப்பு ஹார்ட் ரெஸ்ட் எடுக்கணும், அது ரெஸ்ட் எடுக்கணும்னு நினைச்சா நம்ம செத்து போயிடுவோம். நுரையீரல் ரெஸ்ட் எடுக்கணும்னு நினைச்சா செத்து போயிடுவோம். பாருங்க, கடவுள் வந்து என்ன மாதிரி மிராக்கெல்லாம் படிச்சிருக்காரு. அதே ஓவரி ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு அனுமதிக்கிறார் பாருங்க. சாகிற வரைக்கும் நமக்கு நுரையீரல் வேலை செய்யும், சாகிற வரைக்கும் இருதயம் வேலை செய்யும், சாகிற வரைக்கும் சிறுநீரகம் வேலை செய்யும், கிட்னி அது ரெஸ்ட் எடுக்கல் சாகிற வரைக்கும் லிவர் வேலை செய்யும். அது ரெஸ்ட் எடுக்கணும்னு நினைச்சதுன்னா அது நோய் வாய்ப்பட்டுச்சுன்னு அர்த்தம். அப்ப ரெஸ்ட் எடுக்கும்போது மனித மரணத்தை தழுவுறான். ஆனா இது ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு கடவுள் அனுமதிக்கிறார். ரெண்டு பக்கம் ஓவரி இருக்கும், அதுல இருந்து தான் கருமுட்டை உற்பத்தி ஆகும். அந்த கருமுட்டையோட கூட புருஷனோட விந்தணு சேரும்போது யூட்ரஸ்ல வந்து கர்ப்பப்பையில தங்கி கரு வளருது 270 நாள், அப்புறம் குழந்தையா வெளியில வருது. இது வந்து இயற்கையான நிகழ்வு. அந்த அது ஓவரி ரெஸ்ட் எடுக்கணும்னு நினைக்கும் போது ஈஸ்ட்ரோஜன் டெஃபிஷியன்சி லெஸ் ஆகும், ப்ராஜெஸ்ட்ரோன் டெஃபிஷியன்சி லெஸ் ஆகும். அப்போது அது வந்து மாதவிலக்கு வந்து அதை முழுசாக நின்னதுக்கு அப்புறம் ஒரு 2 வருஷம் போனா அது வந்து போஸ்ட் மெனோபாஸ் பீரியடுன்னு சொல்லுவாங்க. இப்போ நான் பேசுனது வந்து உங்களுக்கு ப்ரீ மெனோபாஸ் பீரியட். அதனால் ஒன்றும் பயப்படாதீங்க. அந்த பருவத்தில் இருக்கிறவங்க பயப்படாதீங்க. உங்களுக்கு மருத்துவர் பார்க்கணும். இது ஏதோ ரொம்ப நைட்லலாம் ரொம்ப வேர்க்கும் அந்த பீரியடில், அந்த மாதிரிலாம் உங்களுக்கு ஒரு டிஸ்டர்ப்டாக ஃபீல் பண்ணீங்கன்னா டிஜிஓ டாக்டரை போய் பாருங்கள். இது வந்து முன்னுரை தான் உங்களுக்கு. அதனால உங்களுக்கு பெரிய பிரச்சனைனா நான் வந்து டிஜிஓ கிடையாது. உங்களுக்கு இதில் பெரிய பிரச்சனையாக மனசுக்கு ஃபீல் ஆச்சு டிஜிஓ போய் பாருங்க. நன்றி, வணக்கம்.